ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டு இருக்க மகாநதி சீரியல் இன்னைக்கு எபிசோட் என்னடா இது இப்படி கொண்டு வந்துட்டீங்க கடைசியில் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. என்னன்னா, இது வரைக்கும் நம்மளுக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, சந்தானம் அப்படி பண்ணியிருக்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி. ஆனால் பெத்த பசங்க, பொண்டாட்டி எல்லாருமே ஒரு கட்டத்துக்கு மேலே ஓகே அவருக்கு செகண்ட் ஃபேமிலி இருக்குது அப்படிங்கிற மாதிரி அக்செப்ட் பண்ணிட்டாங்க. மேபி அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்தாரு இல்லையா, அதை வச்சு அக்செப்ட் பண்ணிட்டாங்க போல இருக்கு. அது எப்படி ஓல் மொத்த ஃபேமிலிக்குமே தெரியாமல் ஒரு எஸ்டேட்டும் வாங்கி வச்சிருக்காரு அப்படின்னு ஒரு டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு வராங்க. இவங்க நம்பணும் அப்படின்றதுக்காக அதை எடுத்துகிட்டு வந்திருக்காங்களா, இது எல்லாமே பசுபதியோட ஏற்பாடா அப்படின்னு இன்னுமே எனக்கு ஒரு இடத்துல வந்து தோணிட்டே தான் இருக்குது. ஆனால் ஃபேமிலியே நம்பிட்டாங்க செகண்ட் ஃபேமிலி வச்சிருக்காரு அப்படின்ட்டு. இதுக்கு மேலே நம்ம என்ன சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் போலீஸும் ஸ்ட்ராங்காக நம்புகிறாங்க. இவங்க சொல்கிறதெல்லாம் வச்சுட்டு இன்னொரு பக்கம் அவங்கக்கிட்ட எல்லா எவிடன்ஸும் இருக்குது, ஒன்றும் பண்ண முடியாது, உங்கள் புருஷன் அங்கே ஒரு ஃபேமிலியோடு இருந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி. அதெல்லாம் கொடுக்க முடியாது சார். சாரதா அவ்வளோ எமோஷ்னலாக இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே பிள்ளைங்க அப்படின்னு யோசிச்சு எல்லா உமன்ஸ்கிட்டையும் அந்த ஒரு இது இருக்கும். என்னன்னா புருஷனா பிள்ளைங்களா அப்படின்னு வரும்போது பிள்ளைங்க அப்படின்னு போய் நிற்பாங்க. அந்த ஒரு மாதிரி தான் புருஷன் தப்பு பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படின்னும் போது பிள்ளைங்களுக்காவது அவங்க சொத்து வந்து சேரணும் அப்படின்ற மாதிரி ஸ்டாண்ட் பண்ணுறாங்க. அவர் என்ன சேர்த்து வச்சிருக்காரு என் பிள்ளைங்களுக்காக, ஒரு மண்ணும் சேர்த்து வைக்கல அப்படிங்கிற மாதிரி. அவ்வளோ நான் ரொம்ப உடஞ்சிருவாங்க அப்படின்னு நினச்சேன். ஏன்னா அவ்வளோ ஒரு கனெக்டிவிட்டி நம்ம காவேரிக்கும் சந்தானமுக்கும் அவங்க மனைவிக்கும் சந்தானமுக்கும் இருந்தது. புஸ்ஸுன்னு கொண்டு வந்துட்டாங்களே, இன்னும் கொஞ்சம் எமோஷ்னல் காமிச்சிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏதோ ஆர்டிஃபிஷியலாக இருந்த மாதிரி இருந்தது. அதை விட்டு கடந்து வந்துட்டா மாதிரியே காமிச்சிட்டாங்க. மேபி அவங்க பசங்களுக்காக அப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க அப்படின்னு யோசிச்சுக்கலாம். வேற என்ன பண்ணுறது. இன்னொரு பக்கம் நிவீனையும் விஜயையும் கூட்டிகிட்டு போய் பேசுகிறாரு போலீஸு. எல்லா ப்ரூஃபும் இருக்குது, உங்கள் மாமனாருக்கு இன்னொரு ஒய்ஃப் இருக்கிறது உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி. என்ன சார் சொல்கிறீங்க, உங்ககிட்ட நல்லவராக நடிச்சிருக்கலாங்க, அவர் அப்படி கிடையாது, இது இது மாதிரி எத்தனையோ கேஸ் நாங்கள் பார்த்துருக்கோம், இங்கே ஒரு ஃபேமிலி அங்கே ஒரு ஃபேமிலின்னு வாழ்ந்தவங்கெல்லாம் அப்படின்ற மாதிரி போலீஸ் வந்து சொல்கிறாரு. அவரோட எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறாரு. மோஸ்ட்டாக ஜென்ஸ் வந்து ஃபேமிலி கிட்ட ரொம்ப நல்லவன் மாதிரி நடிச்சிட்டு இன்னொரு ஃபேமிலி இருக்கிறதெல்லாம் நார்மலாக தான் இருக்குது இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில். இங்கே வந்து நான் சொத்துல பங்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லவும் கோர்ட்டுக்கு போங்க அப்படின்னு போலீஸ் சொல்கிறாரு. கோர்ட்டுக்கு போனால் ரொம்ப இழுத்துருவாங்க சார், நீங்களே பேசி பைசல் பண்ணி விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, நீங்கள் எங்கே போகணுமோ போய்க்கோங்க, நாங்கள் சொத்துல பங்கு தர மாட்டோம் அப்படின்னு அம்மா ஸ்டாண்ட் பண்ணுறாங்க. எஸ்டேட்டே இல்லை அப்படின்னு இவங்க சொல்கிறது தான் கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது. எஸ்டேட்டையும் எழுதி ஒரு வேளை பசுபதி வாங்கிட்டாரா, இல்லை இந்த ஃபேமிலியை வந்து இவங்க கூட கோத்து விடுறதுக்காக எஸ்டேட்டுன்னு ஒரு கதையை சொல்லியிருக்காங்களா? இதில் இன்னொரு பக்கம் காவேரி பேருக்கு அந்த வீடு வந்து ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களால எதுவுமே பண்ண முடியாது, உடனே ரிஜிஸ்டர் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி அம்மா வந்து நிற்கிறாங்க. எங்களுக்கும் எனக்கும் ச நர்மதாக்குமான பங்கு கூட தர வேண்டாம், இவங்க ரெண்டு பேருக்கு செட்டில் பண்ணிடுங்க, உடனே போகலாம் அப்படின்னு. உடனே போக முடியாதத்த, எல்லாமே முடிஞ்சிருக்கும், டோக்கன் வாங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க விஜய். அப்போ நாளை காலையில் போவோம் அப்படின்ட்டு அவங்க இருக்காங்களான்னு பார்க்கும்போது அவங்க இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போதைக்கு காவேரி பேரில் எழுதி கொடுத்துடணும் அப்படின்னு இங்கே கங்காவுமே தீவிரமாக இருக்காங்க. ஏன்னா அவங்க கைக்கு சொத்து போயிடக்கூடாது அப்படின்ட்டு. நாளைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் போக போகிறாங்க. அந்த ஃபேமிலி என்ன பண்ண போகுது அப்படின்னு ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குது. காவேரி பேரு பேருக்கு சொத்து போகுமா போகாதா, இந்த ஒரு கேள்வியும் இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன அப்படின்றத பற்றி. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.